ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சனால லீவில் போயிட்டனால உங்களுக்கு பதிவு போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஜோதிடம் சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ஈடுபாடோட கேட்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம வந்து சில வழிமுறையில டக்கு டக்குன்னு நம்ம பிடிச்சிடணும். அதே போல வந்து இந்த பதிவு வந்து ஜோதிடம் கத்துக்கிற மாணவர்களுக்கும் நல்ல பயனுள்ளதா இருக்குங்க. அவங்களுக்கும் இது வந்து டிப்பு வந்து சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பெல்லாம் அவசர உலகத்துல என்ன பண்றாங்கன்னாங்க, வந்து தசாபுத்தி ஜாதகத்தை கொடுத்த உடனேயே பலன் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. தசாபுத்தி கணக்கிடுறதுக்கு, வயசு கணக்கிடுறதுக்கு எதுக்குமே வெயிட் பண்றதே இல்லைங்க. நாம வந்து அதையும் வந்து செஞ்சுக்கிட்டே அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும் இல்லையா? அவங்க மனநிலையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? சில பேர் வந்து எதுவுமே வந்து காமிச்சிக்க மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும் அப்படின்வாங்க. நம்ம வந்து எப்படி அவங்க மனநிலை புரிஞ்சுக்கிறது தெரியுங்களா? ஜோதிடர்களும் ஜோதிடம் சொல்றவங்களும் ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. கிரகங்களையும் கிரகம் நிற்கும் பாவங்களையும் நம்ம எந்த அளவுக்கு வந்து உயர்த்தி வாழ்த்தி பேசுகிறோமோ அப்ப அது அவங்க வந்து நம்ம வாக்குல வந்து பேச துவங்குவாங்கங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒருவர் வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பக்கம் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், புக்கு கொடுத்தோம்னா என்ன பண்ணணும்னா, நம்ம புக்கு பிரிச்சு பாக்குறோம் இல்லையா, அப்ப ஜென்ம ராசி இருக்கு இல்லைங்களா, ஜென்ம ராசிக்கு கோச்சார கேது இருக்கு இல்லைங்களா, எங்க நிக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அங்குதான் வந்து பிரச்சனையே இருக்கும், தடையே இருக்கும். நம்ம அதை வந்து நூல் பிடித்தா போல அந்த பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தங்கு தடையின்று ஜாதகரை பேச துவங்கிடுவாருங்க உங்ககிட்ட. இதுதாங்க நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படி இப்படின்ட்டு அவங்களுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் ஒப்பிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மொத்தம் 4 பாயிண்ட் சொல்ல போறேங்க. முதல் பாயிண்ட் தான் ஜென்ம ராசிக்கு கோச்சார கேது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுதான் பிரச்சனை, அதுலதான் தடை இருக்கு அப்படின்றத நல்லா புரிஞ்சிட்டு அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுங்க, சரிங்களா? அதை கேட்கும் போதே அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அதை வந்து ஜோதிடம் சொல்ல போறீங்களா, அந்த நச்சுன்னு அந்த ஒரு டிப் எடுத்துக்கோங்க, ஒரு டிப் எடுத்துக்கோங்க. இப்ப ஜாதகத்துல வந்து தசா புத்தியை பார்க்கும் பொழுதுங்க, புத்திநாதன் என்ற நட்சத்திரநாதனின் பாவங்கள் எதுவோ அது இயக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்சதுதான். ஆனால் நடப்பு புத்திநாதனை விட்டுட்டுங்க, அதுக்கு முந்தைய புத்திநாதன் இருக்காரு இல்லைங்களா, அவர் நின்ற நட்சத்திரநாதன் இயக்கிய பாவங்களை ஆராய்ந்தால கடந்த காலத்துல ஜாதகருக்கு வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொல்லிடலாம். பின் ஜாதகர் வந்து அப்படியே வந்து உங்ககிட்ட தன்னால பேச துவங்கிடுவாரு, புரியுதுங்களா? செகண்ட் டிப் இதுதாங்க. நீங்க முந்தைய புத்திநாதன் நின்ற நட்சத்திரநாதனை வந்து கணிச்சிட்டு அதை சொல்ல ஆரம்பிக்கும் போது பழைய இது நீங்க சொல்லும் போது அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுங்க. இது ரெண்டாவது டிப்ஸுங்க. சில ஜாதகர்கள் வந்துங்க ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா வருவாங்க இல்லையா? அப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கும் போது என்ன பண்ணணும்னா, ஜாதகர் வந்து ஹோரையை வச்சுக்கோங்க. ஹோரையை வச்சுட்டு ஒரு பிரசன்ன ஜாதகம் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகருக்கு அதை வச்சுட்டு அந்த இது சுபராகும் பட்சத்தில் வந்து கோரநாதன் வந்து ஜாதகருக்கு சுபராகும் பட்சத்தில் வந்து அவர் நினைத்தது அந்த காரியம் வந்து விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாங்க. எப்ப வந்து நீங்க கோரநாதனுடைய இதை வந்து எழுதி வச்சுக்கணுங்க. அந்த கோரநாதன் சுபராகும் பட்சத்துல அவங்க நினைச்சு வந்த காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இதா இருக்குங்க, புண்ணியமா இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அவங்க ரொம்ப மன மகிழ்வோட இருப்பாங்க. எப்பவுமே பாசிட்டிவா, மோஸ்டா பாசிட்டிவா தான் கிடைக்க போகுது. சில பேருக்கு நெகட்டிவா இருக்கும்போது அதையும் சொல்லிடுறது தான் நல்லதுங்க. இப்ப அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் இருக்காருங்களா, எந்த பாவத்துல நிக்கிறாரோ அந்த பாவ உறவுகளால் தொல்லை உங்களுக்கு உண்டாகுங்க, தொந்தரவு உண்டாகுங்க அப்படின்னு சொல்லி ஜாதகருக்கு சொன்னோம்னு வச்சுட்டுக்கோங்களேன், அவர் நம்மிடம் சரண்டர் ஆகிடுவாருங்க. அவ்வளவுதாங்க. இதெல்லாம் விட்டுட்டு கரகம் நேசமா போச்சு, ஆக ஆறுல போச்சு, அஸ்த அங்கமாச்சு, சூரியன் பாதகமா போயிட்டான், சந்திரன் விரயத்துல நிக்கிறான், சனி கண்டத்துக்கு கவுது, இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. எப்பவுமே எந்த ஜோதிடரும் வந்து பாவகாதிபதிகளை பத்தி பேசக்கூடாதுங்க. இப்ப நம்மகிட்ட ஜோசி பார்க்க வராங்களாங்க, 3 6 8 12 பாவங்களை பத்தி பாவகாதிபதிகளையும் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டு சிந்தனை செய்து கொண்டு இருக்காமங்க அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து உண்மையை பட்டும் படாமலும் சொல்லிடணுங்க. இதுதாங்க ஜோதிட தர்மம். அதை விட்டுட்டு வேற எல்லாம் நம்ம பேசி அவங்க மனசையும் கெடுக்கக்கூடாது. வந்ததுக்கு அவங்களுக்கு நல்லபடியா சொல்லிட்டோம்னா அவங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அவங்களும் மன மகிழ்வோட செல்வாங்கங்க.